ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த ஸ்டுடியோக்குள்ளே இந்த தியேட்டருக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில் பங்கெடுக்க வந்திருக்கிறேன் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது மேடையில் இருக்கும் பெரியோர்கள் இங்கே வந்திருக்கும் ஊடக மற்றும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான மாலை வணக்கங்கள் தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு முன்னால் பேசினவங்க எத்தனையோ கருத்துகள் உங்ககிட்ட பகிர்ந்துருக்காங்க நானும் எத்தனையோ விஷயங்கள் வியந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் எனக்கு அப்புறமும் பேச போகிறவங்க இன்னும் நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறாங்க ஆனால் எனக்கு நான் இங்கே இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா தேவரையா தமிழகத்தின் தமிழர்களின் மிக முக்கியமான ஒரு வரலாற்று பங்காக மட்டும் இல்லாமல் வரக்கூடிய தலைமுறைகளுக்கு மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கும் இந்த மூன்று நாலு தலைமுறைகளாக தமிழர்களாக வாக்காளர்களாக நம்ம தமிழ்நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடியவங்களாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப தேவையான ஒரு வரலாற்றை இந்த படத்தின் மூலியமாக மக்கள் மத்தியில கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற தான் எனக்கு மிகவும் மிகவும் சந்தோஷம் மட்டும் இல்ல மகிழ்ச்சி மட்டும் இல்ல அவ்வளவு பாராட்டு அவங்களுக்கு தெரிவிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இன்னைக்கு நான் வந்திருக்கிறேன் அதாவது ஒவ்வொரு தலைமுறை ஒரு வயசுக்கு வந்து அதுக்கப்புறம் சமுதாயத்துல ஒரு பொறுப்பான ஒரு பங்கு எடுக்கக்கூடிய ஒரு வயசு வரும்போது எது வச்சு அவங்களுடைய முடிவுகள் எடுக்கிறாங்க அவங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிற அந்த ஐகான்ஸ் அந்த தலைவர்கள் யார் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் தேவரையா போல ஒரு நிறைய பேர் இங்கே சொல்லியிருக்கிறீங்க எந்த ஒரு மதத்துக்கும் சேராத அனைத்து தமிழர்களுக்கும் தேசத்துக்கும் சேர்ந்த ஒரு தலைவர் இன்றைக்கு இருக்கிற தலைமுறைகளுக்கு ரொம்ப தேவையான ஒரு வழிகாட்டியான ஒரு தலைவராக இருக்கிறார்கள் இந்த வரலாற்றை மறைக்கப்பட்ட இந்த வரலாற்றை மறுபடியும் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்கு ரொம்ப தேவையான இந்த நேரத்தில் கொண்டு வந்ததுக்கு முதலில் முதல்ல யாருக்கு சொல்லணும்னு தெரியல ஏன்னா எல்லாருக்கும் அவ்வளவு மிகப்பெரிய பங்கு இருந்திருக்கு தயாரிப்பாளர் அன்பு சகோதரர் திரு எஸ் எஸ் சத்யா அவர்களும் இயக்குனர் மூத்த இயக்குனர் மரியாதைக்குரிய திரு அரவிந்த்ராஜ் அவர்களும் மற்றும் இந்த படத்து இந்த படத்தை வந்து இந்த திரைக்கு கொண்டு வந்து நம்ம எல்லாருக்கும் சேர்க்கக்கூடிய ஒவ்வொரு டெக்னீஷனும் டெக்னிஷனும் ஒவ்வொரு ஆர்டிஸ்டும் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப முக்கியமான ஒருத்தரை நான் விட்டுட்டேன் நினைக்கிறீங்களா முடிய முடியாது தேவரையா அவர்களுடைய படத்தை எடுக்கிறாங்கன்னா முதல்ல யாரப்பா இந்த இந்த கதாபாத்திரத்தில் நடித்து இந்த மிகப்பெரிய ஒரு ஒரு அரசியல் சமுதாய சமுதாயன்னா நீங்க வந்து தப்பா எடுத்துக்காதீங்க நம்ம தமிழ் நாட்டு அத்தனை சமுதாயத்துக்கும் சேர்ந்த இந்த தலைவரை திரைய மேல நம்ம எல்லாருக்கும் சித்திரிக்க போற இந்த இந்த கலைஞர் யார் அப்படிங்கிறது நான் ரொம்ப ஆர்வமா பார்த்துக்கிட்டு இருந்தேன் ஏன்னா இங்க வர்ற வரைக்கும் யார் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல ஆனா அவர் பார்த்த உடனே திரு பஷீர் அவர்களை பார்த்த உடனே வியந்து போய் அப்படியே ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன் ஐயா உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த ஒரு நடிகராக ஒரு நடிகர் என்னொரு நடிகருக்கு மட்டும் இல்லாம இந்த சமுதாயத்துக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு சேர்ந்த ஒருத்தராக உங்களுக்கு என்னுடைய மனுமாந்த பாராட்டும் என்னுடைய மனுமாந்த நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன் உங்க எல்லாருடைய கையில ஒரு மிகப்பெரிய பொறுப்பு இருக்குங்க இந்த படத்தை மக்களுக்கு மத்தியில நீங்க கொண்டு போகணும் கான்ட்ரவர்சி அப்படிங்கிறது இப்போ நிறைய விஷயங்கள்ல ஒரு ஆடட் மசாலாவாக இருக்கிற இந்த காலத்துல ஒரு தனிப்பட்ட ஒரு ருசி கொண்டு வர்றதுக்காக திணிக்கப்பட்ட இந்த காலத்தில் தயவு செய்து தமிழர்களுக்கு அத்தனை தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இந்த நேரத்தில் ரொம்ப தேவையான இந்த மாமனிதருடைய கதை அத்தனை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற அந்த மிகப்பெரிய பொறுப்பு உங்கள் கையில் இருக்குது ஊடக நண்பர்களும் பத்திரிக்கை நண்பர்களும் அனைவருக்கும் நான் உங்ககிட்ட இந்த மனமார்ந்த வேண்டுகோளை வைக்கிறேன் கண்டிப்பாக நீங்க எல்லாரும் இவ்வளோ சைலண்டா இவ்வளோ ஒரு ஒரு ஃபோக்கஸோட நீங்க இவ்வளவு நேரமா நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க கண்டிப்பாக நீங்களும் இந்த பயணத்துல ஒரு மிகப்பெரிய பங்கு எடுப்பீங்க அந்த பொறுப்பு நீங்க வந்து எடுப்பீங்க அப்படிங்கிற முழு நம்பிக்கையோட எனக்கு இந்த மேடையில பேசுற இந்த வாய்ப்பு கொடுத்த தம்பி சத்யா அவர்களுக்கு கோகுலேந்திர அக்கா சொன்னது போல இவர் வந்து திடீர்னு சாயங்காலம் போன் பண்ணாரு எனக்கு அக்கா நான் சத்யா பேசுறேன் காஞ்சிபுரம் அப்படின்னு சொல்லி பேசினாரு இதுக்கு முன்னாடி நான் ஒரு தடவை ரெண்டு தடவை அவர்கிட்ட பேசியிருக்கேன் இந்த மாதிரி ஒரு படம் எடுத்திருக்கேன் நீங்க வரணும் அப்படின்னாரு சரிங்க எப்போங்க நிகழ்ச்சி அப்படின்னு கேட்டது நாளைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு பிரசாரம்ல நீங்க வந்துடணும் அப்படின்னாரு முடியாதுன்னு சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை கண்டிப்பாக நான் வரேன்னு சொன்னேன் இங்கே வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு மறுபடியும் எல்லாருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்களும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன் போட்டோஸ் எடுத்தாச்சுங்களா அடுத்து வீடியோ எடுக்கலாமா நன்றி Sahabat Lisa, sahabat Lisa, balik-balik mau